Airport டுக்கு அவ்வளோ பக்கத்துல இருக்கு இந்த வீடு. லைட்டிங் ஃபேன் எதுக்கும் தனித்தனியா சார்ஜஸ் பண்ணல, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு சார்ஜஸ் சொல்லியிருக்காங்க. வாஸ்துப்படி பக்காவான வீடு. வீட்டுக்குள்ளேயே படி இருக்க மாதிரி டியூப்ளெக்ஸ் மாடல்ல தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா எல்லாமே வுட் ஒர்க் பண்ணி கொடுத்த ஒரு வீடு தாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே குடியிருக்கக்கூடிய ஒரு மெயினான இடம். நம்ம திருச்சியோட இன்டர்நேஷ்னல் Airport டை பாக்குறீங்க. அந்த Airport டுக்கு பக்கத்துல வீடு வாங்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? இவ்வளோ பக்கத்துல இருக்குன்னா நீங்க அப்படியே இப்ப என்னைய பார்த்தலாங்க. அவ்வளோ பக்கத்துல இருக்கு இந்த வீடு. நான் தான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுறேன். M V builders and promoters YouTube channel. Welcome to all. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான வீடு பார்க்க போறோங்க. இது சாதாரண வீடு இல்லைங்க, ட்வின் house. ட்வின் house னா உங்களுக்கே தெரியும், ஒரே காம்பவுண்ட்ல ரெண்டு வீடு தனித்தனியா பண்ணியிருப்போம். ரெண்டு வீடுமே உங்களுக்கு எக்ஸலண்டா சூப்பரா நார்த் ஃபேசிங்ல அவைலபிளா இருக்கு. இது இல்லாம இதே இடத்துல இந்த ஏரியாக்குள்ளேயே சவுத் ஃபேசிங்லேயும் தனித்தனியா ரெண்டு வீடு இருக்கு. இந்த இடத்த நான் சொல்லணும்னா சுத்தி அப்படியே பாருங்க, ஆல்ரெடி வந்துட்டு ரெசிடென்ட்ஸ் எல்லாமே வந்தக்கூடிய ஒரு மெயினான ஏரியா, மேஜரான ஏரியா. இது மட்டும் இல்லாம நம்ம இடத்துக்கு அமைஞ்சிருக்கிறதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ரம்யமா உங்களுக்கு ஒரு செம்ம பீஸ்ஃபுல்லான லைஃப்னு வச்சுக்கோங்க. சிட்டிக்கு மெயின்ல நீங்க பார்த்துருப்பீங்க, Airport உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். Airport டுக்கு வந்து பக்கத்துல இருக்கு. அண்டு சொல்ல போனா ஒரு பின்னாடியே உங்களுக்கு ஒரு பெரிய ஏரி ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ்க்கு இங்க பஞ்சமே கிடையாதுங்க. அதே ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான லொக்கேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல்ல Airport டுக்கு போயிடலாம். Airport டுக்கு போக முடியும் மட்டும் இல்லாம இந்த சைடு நீங்க பைபாஸ்ல டிராவல் பண்ணி போனீங்கன்னா ரிங் ரோடு வழியா உங்களுக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுமே ரொம்ப பக்கம் தாங்க. ஸோ இவ்வளோ ஹார்ட் ஆஃப் the லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான வீடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடுக்கு மேல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இருக்க ஒரு லே அவுட்ல இருக்க வீட்டை தாங்க நம்ம பார்க்க போறோம். நீங்க பார்த்ததுக்கு தான் இந்த லே அவுட்டோட என்ட்ரன்ஸ் ஆச்சு. அதுல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே ஹவுசஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே குடியிருக்கக்கூடிய ஒரு மெயினான இடம். இந்த பிளாட் போட்டு இருக்காங்க. அதுல முப்பது வீடுக்கு மேல எல்லாம் குடி வந்துட்டாங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கக்கூடிய ரோடும் ஒரு பெரிய ஒரு ஹைவே மாதிரி ஈக்குவலான ரோடு தாங்க வச்சுக்கோங்க. ட்வின் house தான் நம்ம பார்க்குறோம். ட்வின் house ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபுல்லாவே ரெண்டு வீடையும் ஒன்னா சேர்த்து தனியாவே உங்களுக்கு கிரில்ல உங்களுக்கு காம்பவுண்ட் மாதிரி பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ சேஃப்டி வைஸ்க்கு இந்த ரெண்டு வீடும் சேர்த்து தனியாக தான் தெரியும். இதை நீங்க சிங்கிள் சிங்கிளா வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு வீடையும் சேர்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த வீட்டுக்கு என்ட்ரி போகும்போது பார்த்தீங்கன்னா அழகா கார் பார்க்கிங் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு இனோவா கார் வரைக்கும் அழகா உள்ள நிறுத்திக்கலாங்க. எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் சிம்பிளா அழகா இது ஃபுல்லாவே உங்களுக்கு ரோ house மாடல்ல எல்லா வீடும் ஒரே மாடல்ல இருக்கணுன்றதுக்காகவே பண்ணி கொடுத்தப்பட்ட ஒரு எக்ஸலண்டான லேஅவுட்குள்ள இருக்க வீடு தாங்க இந்த வீடு. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள போய் ஹாலை பார்க்கலாம்.
வீட்டோட ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி போர்ட்டிகோ பாத்துட்டீங்க. ஹாலுக்கு போகிற இடத்துல உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு லாபம் நஷ்டம் லாபம் வர மாதிரி வாஸ்துப்படி அழகா கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆன்டிஸ்கிட் கிரானைட் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வழுக்க கம்ப்ளைண்ட் இருக்காது. வீட்டுக்கு போக மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீ குட்ல குவாலிட்டி ஆஃப் டீ குட்ல four inches by five inches திக்னஸ்ல frame பண்ணி அழகா அவங்க கொடுத்துருக்காங்க. அண்டு லாக்குமே பாருங்க, நல்லா ஒரு mortise glass lock, full and full இந்த வீடு ஃபுல்லா குவாலிட்டியா இருக்குங்க. அதுதான் மேஜரு. வீட்டுக்குள்ள போட்டிருக்க டைல்ஸுமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபோர் பை டூன்ற எக்ஸலண்டான சைஸ்ல குவாலிட்டியான vitrified tile, glossy vitrified tiles. So உங்களுக்கு ஷைனியாவும் இருக்கும். இப்போ வீட்டோட ஹாலை பார்க்குவோம். ஹாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெல் பை சிக்ஸ்டீன்கிற சைஸ்ல ஒரு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஹால் ஃபுல்லா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே லைட்டிங் பண்ணிட்டாங்க. இதுக்கு லைட்டிங் ஃபேன் எதுக்கும் தனித்தனியா சார்ஜஸ் பண்ணல, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு சார்ஜஸ் சொல்லியிருக்காங்க. ஹால் அழகா அமைஞ்சிருக்குங்க. ஹால்குள்ளேயே உங்களுக்கு படிக்கட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் மாடல் house தான் உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இது டியூப்ளெக்ஸ் மாடல் house தாங்க. கீழேயே ரெண்டு பெட்ரூமையும் கொடுத்துட்டாங்க. மேலே ஹெட்ரூமோட கவரேஜ் ஆயிருக்கும். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்ப்போம். வீட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம் தாங்க பார்க்கோம். மாஸ்டர் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அழகா உங்களுக்கு பிளஸ் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு திக்னஸ்ல ஃப்ரேம் கொடுத்து பெட்ரூமோட சைஸுமே பாருங்களேன், அழகா டுவெல் பை டென்னுன்ற ஒரு சூப்பர் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டா இந்த வீட்டுக்கு சவுத் வெஸ்ட் கார்னருங்க. ஆஸ் பர் வாஸ்துப்படி குபேர மூலையில எக்ஸலண்டா பெட்ரூம் கொடுத்துட்டாங்க. அது இல்லாம விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பன்னெண்டுக்கு ஒரு ஜன்னலே என்ன தான் உங்களுக்கு. ஆனா ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேஷன் வைஸ் பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபால் சீலிங்க்கு சிம்பிள் டிசைன் நீங்க கொடுத்து லைட்டிங் பொசிஷன் ஃபேன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்னிஷ்டுங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு குவாலிட்டி ஆஃப் வுட்ல வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல லாஃப்ட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டாங்க. ஸோ பெட்ரூம்குள்ள உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக அட்டாச் பாத்ரூம் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு போட்டுருக்க சுவிச்சஸ்லாம் பாருங்க, நான் உங்களுக்கு மெயின் சுவிட்சையும் காட்டுறேன். எல்லா சுவிட்சுமே கோல்டு மெட்டல்ல போடப்பட்ட சுவிட்சுங்க. ஈவன் பாத்ரூம் முதற்கொண்டு போட்டிருக்காங்கன்னா மெயின் சுவிட்ச் எப்படி போட்டிருப்பாங்க நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. பாத்ரூம்குள்ள பொசிஷன் பாருங்க, வெஸ்டர்ன் கிளாசெட் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. சாதாரண கிளாசெட் இல்லைங்க, எல்லாமே பேரிவர் ஃபிட்டிங்ஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த ஹிந்துவ ஃபேரியோட விலை எவ்வளோன்னு. அதுல உங்களுக்கு மிக்சர் டிசைன்ல பொசிஷன் கொடுத்துருக்காங்க. So hot and cold water காமனா உங்களுக்கு வந்துடும், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இங்க நீங்க ஹாட் வாட்டருக்கான கெய்சர் வச்சுக்கலாம், அதுக்கான பொசிஷனையும் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் போடுற டோருமே எம்டி பிவிசி டோர்ல போடல, நல்லா குவாலிட்டியான டோர் போட்டு சூப்பரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல இன்னொரு பெட்ரூமும் இருக்குங்க, அதையும் பார்ப்போம் வாங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி நான் முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். ஹால் உங்களுக்கு டிவி நீங்க வச்சுக்கிறதுக்கான பொசிஷன் தனியா கொடுத்துருக்காங்க. அதுக்காக ஒரு செல்ஃப் அழகா அடிச்சு கொடுத்து டிவிக்கான வாலை மட்டும் டெக்ஸ்டர் பெயிண்டிங் பண்ணி, இதுக்கெல்லாம் தனியா செலவாகுங்க. நம்ம ஒவ்வொன்றா கேல்குலேட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனா சொல்லும்போது ஈஸியா பட்ஜெட் சொல்லிடுவோம். ஆனா வீட்டுக்குள்ள நம்ம ஒவ்வொன்றா பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நீங்களே எடுத்து வீடு கட்டும்போது தான் அதுக்கான காஸ்டிங் டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குவோம். ரெண்டாவது பெட்ரூம் பார்க்கும் அதே மாதிரி ஒரு பத்துக்கு பதினொன்னுன்ற ஒரு நல்ல சைஸ்ல ரெண்டாவது பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க.
பெட்ரூம்ல நீங்க உங்க பீரோ வைக்கவே இடம் இல்லாத அளவுக்கு நாங்க வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு பீரோவே தேவைப்படாதுங்க. அந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாவே ஃபால்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டுல ஒவ்வொரு வால்லையும் ஒவ்வொரு செவுத்தையும் அழகா டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி தனித்தனியா பெயிண்டிங் டிஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விண்டோஸ் ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் தனியா கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த பெட்ரூம் வந்து காமன் பெட்ரூமா கொடுத்துட்டு இதுக்கு வந்து காமன் பாத்ரூம் பொசிஷன் கொடுத்துருக்கோம். காமன் பாத்ரூம் பொசிஷனை அழகா ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ணி நம்ம படிக்கட்டுக்கு அடியில கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு கொடுத்துருக்கோங்க. அதுலயுமே சேம் பேரிவல் ஃபிட்டிங்ஸை கொடுத்து உங்க மிக்சர் டிசைன் கொடுத்து ஹாட் வாட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பக்கமா அமைஞ்சிருக்குங்க. இன்வெர்டர் பொசிஷன் வேணும்னாலும் இன்வெர்டர் அழகா ஒதுக்கி கொடுக்க மாதிரி படிக்கடியில சூப்பரா யூட்டிலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள இருந்த ரெண்டு பெட்ரூமையும் நான் உங்களுக்கு தனித்தனியா காட்டிட்டேன். இப்போ வீட்டுக்கு முக்கியமே கிச்சன் தாங்க. கிச்சன் அஸ் பர் வாஸ்துப்படி அமைஞ்சிட்டா எல்லாமே பக்காவா இருக்கும். கிச்சன் அமைஞ்சிருக்க மூலை அக்னி மூலையா இருக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த அக்னி மூலையில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான கிச்சனை தான் நீங்க பாக்குறீங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அழகா பிளாக் கலர் கேலக்ஸி டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் மேல பீடிங் ஒட்டிருக்காங்க, நோசிங் பண்ணல பீடிங் ஒட்டிருக்காங்க. ஸோ பீடிங்னால என்ன ஆகும்னா உங்களுக்கு தண்ணி வந்து கீழே ஊத்துறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இருக்காது. Kitchen full and full wood work பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியுங்க. இது செமி மாடலர்னு சொல்லலாம். ஃபுல்லி மாடலர்னா உங்களுக்கு சிம்னி பொசிஷன்ஸ்லாம் வரணும். இங்க சிம்னி பொசிஷனை தவிர மற்ற எல்லாமே கொடுத்துரும். ஸோ முக்கா செமி மாடல்னே சொல்லலாம். ஸோ எல்லா பொசிஷனுமே அழகா பண்ணி கொடுத்த ஒரு எக்ஸலண்டான கிச்சனுங்க. கிச்சனுமே அழகா உங்களுக்கு ஈஸ்ட் சைடு நீங்க கேஸ் ஸ்டவ் வச்சுக்கலாம், அந்த மாதிரி அழகா அமைஞ்சு வச்சுங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பெட்ரூம் பொசிஷனை கொடுத்து கிச்சன் பொசிஷன் கொடுத்து ரெண்டு பாத்ரூமே கொடுத்து அடுத்து வீட்டுக்குள்ளேயே படி இருக்க மாதிரி டியூப்ளெக்ஸ் மாடல்ல தான் பண்ணியிருக்காங்க. படி மேல உங்களுக்கு போய் அப்படியே காட்டுறேன் பாருங்க. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மாடிப்படியை தான் பாக்குறீங்க. மாடிக்கடிக்கு உங்களுக்கு அழகான பிளாக் கலர் ஷைனி கிரானைட் ஒட்டியிருக்காங்க. டைல்ஸ் ஒட்டலங்க, கிரானைட் ஒட்டியிருக்காங்க. காஸ்டிங் நல்லாவே டிஃபரன்ஸ் ஆகும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பர் நைன் ஹண்ட்ரட் எம்எம்ல போடப்பட்ட எல்லாமே எஸ்எஸ் தான், எஸ்எஸ் படிக்கட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்ட் ரெயிலிங் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வீடு ரொம்ப அருமையா இருக்கும். அப்படியே படியில ஏறி மேலே வந்தோம்னா உங்களுக்கு ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிட் அவுட் ஏரியாவுமே சுத்தி பாருங்க, எல்லா இடத்துலையும் லைட் இருக்குங்க. ரூஃப் பண்ணும்போது அதுல அழகா பிளான் பண்ணி உங்க ரூஃப்ல ஃபுல்லா லைட்டிங் கொடுத்துட்டாங்க. வீடே ஒரு மாதிரி ரம்யமா இருக்கும். அப்படியே இதுக்கு சேஃப்டி கேட் கொடுத்துட்டாங்க. ஸோ ஹெட்ரூம் உங்களுக்கு தனியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க வீட்டுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு வாக் பண்றதுக்கு தேவையான கூலிங் டைல்ஸ் ஓட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூலிங் டைல்ஸ்னா என்ன நமக்கு யூஸ் இருக்குன்னா, நமக்கு ஹீட் சுத்தமா தெரியாதுங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற ஹீட் சுத்தமா தெரியாது. ஸோ வாட்டர் டேங்க் பொசிஷனுமே உங்களுக்கு மேல கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு thousand litre water tank white கலரே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நார்த் ஃபேசிங்ல ட்வின் house பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு வீடு தான் பார்த்தோம். பக்கத்து வீடையும் நான் ஓவரால் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். சவுத் ஃபேசிங்ல ரெண்டு வீடு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த சவுத் ஃபேசிங்ல இருக்க வீடை நான் உங்களுக்கு தனியா காட்டியே ஆகணும். சவுத் ஃபேசிங்ல இந்த ரெண்டு வீடும் தான் சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. ஏன்னா சவுத் ஃபேசிங் டோட்டலா பிளான் ஆகும். அதனால நான் உங்களுக்கு அப்படியே அதை கண்டினியூவா வீடியோல காட்டுறேன். வாங்க சவுத் ஃபேசிங் வீடுக்குள்ள ஒரு வியூ போவோம். வீட்டுக்குள்ள ஃபுல்லா பாத்தீங்க இல்லைங்களா, இதுதாங்க நான் சொன்னேன் நார்த் ஃபேசிங்ல இருக்க ட்வின் house. இதுக்கு பக்கத்துல இன்னொரு வீடு இருக்கு. இது ரெண்டு வீடுமே உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. Land area கரெக்டா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல சூப்பரா பண்ணி கொடுத்துருக்கு. ரெண்டு வீடு கம்பைன் கம்பைன் ஆகுங்க. நீங்க சேர்த்து கூட பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்ல தனியாவுமே பர்ச்சேஸ் பண்ணிருக்கலாம்.
அதுலயே இப்ப நான் சவுத் ஃபேசிங் வீடு உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா, இந்த ரெண்டு வீடு தான் சவுத் ஃபேசிங்ல வருங்க. ரெண்டுமே அதே same land area thousand square ஃபீட்லையும் building வந்து எட்நூத்தி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்லையும் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே அந்த சவுத் ஃபேசிங் வீட்டுக்குள்ள ஒரு டூர் போய் பார்ப்போம். நம்ம சவுத் ஃபேசிங்ல இருக்க வீட்டோட எலிவேஷன் தான் பாக்குறீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க இருக்க எல்லாமே ரோ house மாடல்ல சேம் எலிவேஷன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க நீங்க பார்க்கும்போது அதே சேம் கார் பார்க்கிங் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லவே ஒரு அகலமான கார் பார்க்கிங் கிடைச்சிருச்சுங்க. போர்ட்டிக்கல் உங்களுக்கு ஃபுல்லா லைட்டிங் பொசிஷன்ஸ்லாம் பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சவுத் ஃபேசிங் வீடுன்றதுனால நான் உங்க உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடல்ல வீடு பண்ணாம படியை தனியா கொடுத்துட்டோம். ஸோ படிக்கட்டு உங்களுக்கு அழகா வெளியில வந்துருச்சுங்க. நான் படிக்கட்டுல போய் மாடியில இருக்கிறத உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்ப வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம ஆஸ் யூஷுவல் ஹாலுக்கு நான் சொன்ன மாதிரி குவாலிட்டியான டீ கூட்ல தான் மெயின் டோர் போட்டிருக்காங்க. நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சுல. ஹால்குள்ள உள்ள வரீங்க. இன்னும் உண்மையை சொல்ல போனா நார்த் ஃபேசிங்ல பார்த்த வீட்டோட இது கொஞ்சம் அகலம் பெருசுதாங்க ஹாலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நைன் ஃபீட்டுக்கு செவன்டீன் ஃபீட்டுக்கு மேல உங்களுக்கு அகலம் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியாச்சு. ஒரு வால் ஃபுல்லாவே உங்களுக்கு டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி செம்ம அழகா கொடுத்து டிவி வைக்கிறதுக்கான பொசிஷனுமே கொடுத்துட்டாங்க. ஸோ விண்டோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் ரெண்டுமே உங்களுக்கு ஃபோர் ஃபீட் பை சிக்ஸ் ஃபீட்லையும் அந்த பக்கம் ஃபோர் ஃபீட் பை ஃபோர் ஃபீட்டுக்கு விண்டோஸும் தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. இந்த வீட்லையும் ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம்ல இருக்க மாஸ்டர் பெட்ரூமா காட்டுறேன். ஏற்கனவே உங்களுக்கு நார்த் வெஸ்ட்ல ஏற்கனவே பண்ண வகை மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேம் தான். நல்ல கோல்டு மெட்டீரியல் சுவிட்சஸ் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர்ல அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கை பாருங்க. வீடு வந்து இந்த பெட்ரூம் வந்து ரொம்பவே அகலமா இருக்குங்க. அங்க நம்ம பார்த்த பெட்ரூமோட ரொம்ப அகலமான பெட்ரூம் தான். ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் ஃபீட் உங்களுக்கு அகலம் கிடைச்சிடும். அகலமும் டுவெல் ஃபீட்டுக்கு தான் கிடைச்சிருங்க. பாத்ரூம் அதே மாதிரி சொன்ன மாதிரி நல்ல குவாலிட்டியான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர்ல கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு பெட்ரூம் ஒன்று இருக்கு. அந்த பெட்ரூமே அப்படியே பார்ப்போம் வாங்க. இந்த பெட்ரூம் உங்களுக்கு ரெண்டுமே அட்டாச்சா கொடுத்துட்டாங்க இதுல. ஏன்னா அங்க வந்து உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடல்ல படி கொடுத்ததுனால ஒரு காமன் பாத்ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருந்தாங்க. இங்க ரெண்டுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் தான். பாத்தீங்கன்னாலும் தெரியும். அங்க மாஸ்டர் பெட்ரூம் பாத்ரூம், செகண்ட் பெட்ரூமே நல்ல ஒரு ஸ்பேசஸான சைஸ் ஃபுல்லாவே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ரூம்லயுமே உங்களுக்கு ஃபுல்லா எல்லாமே வுட் ஒர்க் பண்ணி கொடுத்த ஒரு வீடு தாங்க. பாத்தீங்கன்னா தெரியும். விண்டோ பொசிஷன் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி சேம் ரெண்டு விண்டோ அண்ட் மெயினா பாத்ரூம் வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸா மிக்சர் டிசைனை கொடுத்து அழகா சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாத்ரூமுமே உங்களுக்கு இங்க வெஸ்டர்ன் தாங்க வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ரெண்டுமே அட்டாச்சா கொடுத்துருக்கோம். காமன் பாத்ரூம் ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ இந்த வீட்டுக்கும் நார்த் ஃபேசிங் வீட்டுக்கும் இருக்க மேஜர் டிஃபரன்ஸ் வந்து வாஸ்து மட்டும் தாங்க. ஸோ சவுத் ஃபேசிங் ஆகும்போது சவுத்தோட வாஸ்து நம்ம கரெக்டா பார்த்தாகணும். சவுத் ஃபேசிங்லயும் நாங்க வாஸ்து உங்களுக்கு கரெக்டா மெயின்டைன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நீங்க பார்த்த மாஸ்டர் பெட்ரூம் இந்த வீட்டுக்கு சவுத் வெஸ்ட் கார்னர் குபேர மூலையில அழகா அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு இங்கேயும் வாஸ்து மெயின்டைன் பண்ணியாச்சு. கிச்சனுமே நார்த் வெஸ்ட் கார்னர் கொடுத்துருக்கோம். நார்த் வெஸ்ட் கார்னர்ல பாத்ரூம் ஆகிறது தான் ஃபர்ஸ்ட் வாஸ்துன்னுவாங்க. செகண்ட் வாஸ்து கிச்சன் வருது. ஃபர்ஸ்ட் வாஸ்துவான பாத்ரூமும் உங்களுக்கு நார்த் வெஸ்ட்ல கொடுத்தாச்சு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இப்ப கிச்சனுமே கரெக்டா நார்த் வெஸ்ட்ல அந்த பாத்ரூம்க்கு அடுத்ததா கொடுத்துருக்கோம். ஸோ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி பக்காவான வீடு. கிச்சனுமே கொஞ்சம் ஸ்பேசஸ் அதிகமாவே தெரியுங்க. இதுல உங்களுக்கு பார்ட் டைப்ல கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க அழகா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. Full and full wood work பண்ணக்கூடிய ஒரு செமி மாடுலர் கிச்சனை தான் பாக்குறீங்க. இதுலயுமே நம்ம சிம்னி பொசிஷன் மட்டும் கொடுக்கல, மற்ற எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அழகாவே உங்களுக்கு கேஸ் ஹோல் முத கொண்டு போட்டு கொடுத்துருக்காங்க.
அழகாவே ஒரு சூப்பரான எக்ஸலண்டான வீடு தான். வாங்க அப்படியே மாடியில போய் ஒரு வியூ பார்ப்போம். படிக்கட்டுல முன்னாடி உங்களுக்கு சின்னதாக கேட் வச்சு கொடுத்துருக்கோம். இது எதுக்காகன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், குழந்தைங்க வந்து சேஃப்டிக்காக ஒரு கேட் கொடுத்துருக்கோங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு யாரும் அன்வான்ட் பர்சன்ஸ் யாரும் படிக்கட்டுல மேலே வர மாட்டாங்க. இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு மீட்டர் பாக்ஸ் பொசிஷன்லாம் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் உங்களுக்கு சுவிட்ச் லைன்லாம் எதுவும் காட்டல, நான் உங்களுக்கு அதையுமே காட்டுறேன். அழகாவே உங்களுக்கு எல்லாமே சூப்பராக எம்சிபியில் ட்ரிப்பர்ஸ் தனித்தனி கனெக்ஷன் கொடுத்து ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதனால என்ன பெரிய பெனிஃபிட் கிடைக்கும்னா, உங்களுக்கு நாளைக்கு கரண்டெல்லாம் போகுது, இல்லை ஏதோ சர்வீஸ் ப்ராப்ளம், ஏதாவது லைட் ப்ராப்ளம்னா நீங்கள் வீடு ஃபுல்லாக ஆஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த ட்ரிப்பர் கனெக்ஷனை மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி பொசிஷன் இருக்கு. வாங்க அப்படியே மாடிக்கு போவோம். மாடிக்கடி இது அவுட்டர் இருக்குன்றதுனால கிரானைட் போடலங்க, நார்மல் ஸ்டெப்ஸ்க்கான டைல்ஸை போட்டு உங்களுக்கு எம்எஸ்ல வந்து படிக்கட்டு கொடுத்துருக்காங்க, கைப்பிடி. ஸோ உங்களுக்கு எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. மாடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே ஒரு அகலம் இந்த வீட்டோட மொத்த அளவும் இந்த மாடியில உங்களுக்கு தெரியுங்க. இதுலையுமே உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலரு. ஈவன் நாலு இன்ச்சுக்கு ஸ்கெட்டிங் அளவுக்கு ஒட்டி கொடுத்து கைப்பிடி எல்லாமே quality of nine inches wall கொடுத்துருக்காங்க. சேம் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வாட்டர் டேங்க் பொசிஷனையும் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, தௌசண்ட் லிட்டர் உங்களுக்கு ஒயிட் கலர் வாட்டர் டேங்க்னு இதே சேம் வாட்டர் டேங்க் தான் அந்த வீட்லையும் வச்சிருக்காங்க. என்ன வியூவர்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு வீடியோ தான் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் நாலு வீட்டோட வீடியோவை ஒன்றா உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இந்த லொக்கேஷன் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி Airport டுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்குங்க. ரொம்ப நீங்க டிராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல் இருக்கும். இன்னொன்று பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் ரிங் ரோடு கனெக்டிவிட்டி ரொம்ப பக்கத்துல இருக்குங்க. ஸோ எல்லாத்துக்கும் மெயினாக அமைஞ்சிடும். வீடை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் உங்க ஒவ்வொரு மெட்டீரியலையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சுவிச்சஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே ஒரு இன்வர் ஜிஎம்மா சரிங்க. ஆ ஓகே. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க இல்லைங்களா? இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்டினது ஒரு வீடு தான், ஒரு வீடியோ தான். ஆனால் கிட்டத்தட்ட நாலு வீடு இங்கே சேல்ஸ்க்கு இருக்குங்க. நாலு வீட்டை பற்றியுமே உங்களுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் ரொம்பவே ஒரு பிரைமான லொக்கேஷனுங்க. நம்ம இன்டர்நேஷ்னல் Airport டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன், அஞ்சு நிமிஷம் டிராவல். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஹைவே கனெக்டிவிட்டிலேயே நீங்கள் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை போயிட முடியும். அந்த மாதிரி ரிங்கோடு கனெக்டிவிட்டி ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. வீடையுமே சும்மா நார்மலாக எல்லாருக்கும் நார்மலாக பண்ணி கொடுக்க மாதிரி பண்ணி கொடுக்காம full and full quality of materials பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வுட் ஒர்க்கில் டீ குட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சுவிச்சஸ் பொறுத்த வரைக்கும் கோல்டு மெட்டல் சுவிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு எல்லாமே அழகா ட்ரிப்பர் பொசிஷன் கொடுத்து எம்சி பொசிஷன் கொடுத்துருக்காங்க. கிளாசட் ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹின்வர் பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே பெயிண்டிங்லேருந்து எல்லாமே பக்கா குவாலிட்டியாக பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. டைல்ஸுமே கிளாசி வெர்டிஃபைட் டைல்ஸ் தாங்க. இதுல நார்த் ஃபேஸிங்ல ரெண்டு வீடு இருக்கு. ரெண்டு வீட்டோட அளவையும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். சவுத் ஃபேஸிங்லையும் ரெண்டு வீடு இருக்கு. இந்த ஏரியாவோட மார்க்கெட் காஸ்ட், இந்த வீட்டோட விலை எவ்வளோ நீங்க கண்டிப்பா எதிர்பார்ப்பீங்க இல்லைங்களா? அந்த விலையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீனை தூக்கி என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆனா நான் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேல்குலேஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ போயிட்டு இருக்குன்னு. இந்த பில்டிங்கோட அளவு நான் சொல்லிட்டேன், அதுக்கு நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்க லேண்ட் காஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்ப பக்கம்னு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு, Airport ல இருந்து ரொம்ப பக்கம்னு சொல்லிட்டேன். ஸோ இங்க மார்க்கெட் காஸ்ட் எவ்வளோ இருக்குன்றது நீங்க ஒரு சின்ன கணக்கு போட்டுட்டு நீங்க முடிவோட என் கூட வாங்க. அதோட கம்மியான விலையில இந்த வீடை நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடை நேர்ல பார்க்கணும், உடனே நீங்க புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனுக்கு ஏன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நானும் நம்ம டீம்ல இருக்க யாராவது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த வீட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணலாம். இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட சேனல் எம்பி பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ்ல இதே மாதிரி வீடுங்களும் அப்பார்ட்மெண்ட் லேண்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்க போகும். நீங்க மெயினாக பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன், எப்படி பேசியிருக்கேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மெயினாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.